திமுக வந்து சொல்வது ஒன்று செய்வது ஒன்று. திமுக வந்து மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. விஜய் வந்து ஆர்எஸ்எஸ் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆர்எஸ்எஸ் வந்து நூறு ஆண்டுகள் ஒரு இயக்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தொய தொடங்கி இருக்கின்ற இயக்கம்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தேர்தல் ஆணையத்தை கண்டித்து வந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் வந்து செப்டம்பர் ஏழாம் தேதி மாநாடு நடைபெறுது. எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான ஆணையம். தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகள் வெளிப்படையான செயல்பாடுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. இவங்க எதை எதிர்பார்க்குறாங்கன்னு, அதாவது இறந்தவர்கள் கிட்டத்தட்ட அறு இறந்தவர்கள் அல்லது போலியான வாக்காளர்கள் அல்லது வாக்காளர்கள் வேறு பகுதிக்கு போனவங்க கிட்டத்தட்ட பீகாரில் மட்டுமே அறுபத்தஞ்சு லட்சம் பேர் கண்டறியப்பட்டாங்க. அப்போ இறந்தவர்களுக்கு ஓட்டு வேணுமா, அல்லது வேறு பகுதியில் இருக்கிறவர்களுக்கு வாக்கு வேணுமா, அல்லது தேர்தல் ஆணையம் முறையாக செயல்படும்போது இவங்க தெலுங்கானாவில் ஜெயித்தாங்க, கர்நாடகாவில் ஜெயித்தாங்க, தமிழ்நாட்டில் ஜெயித்தாங்க, கேரளாவில் ஜெயித்தாங்க, அப்போயெல்லாம் தேர்தல் ஆணையம் முறையாக வேலை செய்தா? நீங்கள் தோக்கும் பொழுது தேர்தல் ஆணையத்து மேலே பழி போட, அந்த தேர்தல் ஆணையம் ஒரு கான்ஸ்டியூஷனல் அமைப்பு, ஒரு இண்டிவிஜுவல் அமைப்பு, இண்டிபெண்ட் அமைப்பு. அதனுடைய செயல்பாடுகளில் இவர்கள் தலையிடக்கூடாது என்பது தான் என்னுடைய வேண்டுகோள்.
சார், அதிமுக அதிமுக
இப்போ திமுக ஐநூத்தி அஞ்சு தேர்தல் அறிக்கை வாக்குறுதியை கொடுத்தாங்க. அதுல வெறும் அறுபத்தாறு மட்டும் தான் நிறைவேற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டு திரு அன்புமணி ராமதாஸ் வந்து நேற்று வந்து அறிக்கையை விட்டுருக்காரு. இது நான் வந்து நேரடியாக விவாதிக்கவும் தயார் அப்படின்ட்டு இருக்காரு.
அதாங்க, திமுக வந்து சொல்லுவது ஒன்று செயல் செய்வது ஒன்றாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. திமுக வந்து கேஸ் சிலிண்டருக்கு நூறுரூவா நாங்கள் மானியம் கொடுக்குறோம்னு சொன்னாங்க. இன்னை வரலும் அதை பற்றின பேச்சே கிடையாது. அதே போல் திமுக வந்து அனைத்து சகோதரிகளுக்கும் குடும்ப சகோதரிகளுக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்குறோன்னு சொன்னார். அதுக்கு பிறகு பல கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து ஆயிரம் ரூபா. டாஸ்மார்க் கடைகளை படிப்படியாக குறைப்போன்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி டாஸ்மார்க் கடைகளை அதிகப்படுத்தி விட்டு வேறு விதத்தில் பார்கள் திறந்து விட்டுருக்கிறார் ஒவ்வொரு பகுதியிலும். அதனால் திமுக வந்து சொல்வது ஒன்று செய்வது ஒன்று. திமுக வந்து மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. திமுக எப்பவுமே மக்களுக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்கின்ற கட்சியாக திமுக இருந்து கொண்டு. நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
அதிமுக அதிமுக ஆர்எஸ்எஸ் கையில இருக்குன்னு சொல்லி விஜய் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதே போல அதிமுகவினுடைய வாக்குகள் வந்து தன் பக்கம் வர்றதுக்கான அந்த பேச்சும் வந்து அந்த மாநாட்டுல பார்க்க முடிஞ்சது. எப்படி பாக்குறீங்க இதை?
அண்ணா, ஆர்எஸ்எஸ் இயக்கமானது ஒரு மிகப்பெரிய இயக்கம். நூறு ஆண்டு தொடர்ந்து நூறு ஆண்டை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சமூக சேவைக்கான இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய செயல்பாடுகளை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சுதந்திர தினத்து உரையில கூட சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே போல் அந்த இயக்கத்தினுடைய சிறப்பை பற்றி பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லியிருக்கிறார். டாக்டர் அம்பேத்கர் அவர்களே நேரடியாக அந்த இயக்கத்தினுடைய கேம்பில் கலந்து கொண்டு அந்த இயக்கத்தை பற்றி புகழ்ந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சமூக மாற்றத்திற்காக சமூகத்தில் நல்லது செய்கிற, நீங்கள் நம்ம சென்னையில் சுனாமி வந்தப்போ அல்லது ஒவ்வொரு முறையும் வெள்ளம் வரும் பொழுது அங்கே முதல் கள பணியாளர்களாக நின்று கொரோனா நேரமாகட்டும் பணி செய்வது ஆர்எஸ்எஸ்னுடைய வாலண்டர்ஸ். அப்படிப்பட்ட இயக்கத்தினுடைய கருத்துக்களை ஒருத்தர் கேட்பது என்பது மிகவும் வரவேற்கத்தக்கது தானே.
இல்ல இல்ல அதிமுக ஆ அதிமுக கேட்கறது வரவேற்கத்தக்கதுதான்.
ஆ, அதை தான் சொல்கிறேன், அது வரவேற்கத்தக்கது தானே. அதில் வந்து ஆமாம், வரவேற்கத்தக்கது தானே. இதில் என்ன இருக்க போகுது? ஏன்னா ஒரு சுதந்திரமான அமைப்பு, நூறு ஆண்டுகளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ஒரு சேவைக்கான அமைப்பு.
சரியா வழி நடத்துவீங்கன்றீங்க.
அந்த அமைப்பு வந்து வழிநடத்துகிறதுல என்ன தவறு இருக்கிறது? நன்றி.
அப்ப விஜய் சொன்ன குற்றச்சாட்டு சரிதான்.
விஜய் என்ன சொல்றாரு?
விஜய்
விஜய் வந்து திருந்திக்கணுன்ற நன்றான்.
அது சரிதான்.
விஜய் விஜய் வந்து ஆர்எஸ்எஸ் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும்.
அவருக்கும் அட்வைஸ்.
விஜய் வந்து ஆர்எஸ்எஸ் பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆர்எஸ்எஸ் வந்து நூறு ஆண்டுகள் ஒரு இயக்கமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் தொய தொடங்கி இருக்கின்ற இயக்கம். அந்த இயக்கம் நூறு ஆண்டுகள் கொண்டாடு வந்து எப்போ ரெண்டு படிப்படியாக படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு அந்த இயக்கத்தினுடைய செயல்பாடுகள் பார்க்க ஆதிவாசிகள், அதாவது மலை மலைவாழ் மக்கள் மத்தியில் பள்ளி சுகாதாரத்திற்கான வேலைகள், அதே போல் பட்டியலின மக்களுக்கான வேலைகள், அதே போல் ஒரு இயற்கை பேரிடர்கள் எங்கெங்கே நடைபெறுதோ அங்கெல்லாம் முதல் கள பணியாளர்களாக வேலை செய்வது ஆர்எஸ்எஸ். அதனால் ஆர்எஸ்எஸ் கிட்டிருந்து கற்றுக்கிட்டு அப்புறம் ஆர்எஸ்எஸ்ஸை விமர்சனம் செய்யுங்கள் என்பதுதான்.
கூட்டணிக்கு முன்பாகவே சார், கூட்டணி கூட்டணிக்கு முன்பாகவே அதிமுகவுக்கு ஆர்எஸ்எஸ் அட்வைஸ் பண்ணிச்சா முன்னாடி இல்ல இப்போதான் தொடங்கியிருக்கா?
இல்ல, இப்ப தவெக தொண்டர் மீது.
அண்ணா, நாங்கள் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய பண்பை பற்றி சொன்னேன். நான் ஆர்எஸ்எஸ் பார்த்து நிறைய பேர் கற்றுக்கணும், அதில் விஜயும் முதன்மையாக வெளில வந்து கற்றுக்கணும் என்பது தான் என்னுடைய இது.
எஸ் எஸ் கத்துக்கிறாங்க.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.